செம்பரம்பாக்கம் டேம் வந்து ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் மக்களே. இதுதான் செம்பரம்பாக்கம் டேமு. திறந்து விடுற இடம் வந்து இதுதான். உங்களுக்கு இதுதான் வந்து செம்பரம்பாக்கம் டேமுக்கு போகிற வழி. இது வந்து லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா குன்றத்தூருக்கு போகிற வழி. லெஃப்ட் காட்டு, லெஃப்ட் காட்டுறா. நம்ம ரைட் காட்டு, காட்டு, ரைட்ல காட்டு. இது வந்து பூந்தமல்லிக்கு போகிற வழி. லெஃப்ட்ல காட்டு. இது வந்து குன்றத்தூருக்கு போகிற வழி. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நேராக போகிறதா செம்பரம்பாக்கம் டேமுக்கு போகிற வழி. இருக்கிறவங்களுக்கு தெரியும், புதுசாக வந்து இருக்கவங்களுக்கு தெரியாது. நான் போய் டேம் ஆண்ட காட்டுறேன்.
ஏய், நீ ரொம்ப அழகா இருக்க.
மீன் மார்க்கெட்டு. உங்களுக்கு வந்து மீன் வேணும்னா இந்த டேம்ல பிடிச்ச மீன் தான் இது. ஆமா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. இங்கே செம்பரம்பாக்கம் டேம் பக்கத்துலயே.
இதெல்லாம் டேம்ல பிடிச்ச மீன்.
ஆமா, பக்கத்துலயே பக்கத்துலயே ஏரியில, ஆமா டேம் ஏரியில பிடிச்சது தான் வந்து என் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலப்பட்டமே இருக்காது, எந்த மருந்தையும் அடிக்க மாட்டாங்க, தெம்பு தான் உடம்புக்கு, பயப்பட.
டேம்ல பிடிச்சி இங்கேயே சேல்ஸ் பண்றாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
மக்களே, தான் செம்பரம்பாக்கம் டேமு வந்துட்டேன். நான் உங்களுக்கு வந்து இதோ அந்த இதோ அந்த லொக்கேஷன் வந்து நான் அங்கே நின்று உங்களுக்கு க்ளோஸில் போட்டிருப்பேன் போன வீடியோவில். இப்போ மழை வந்த பிறகு, மழை புயல் வெயிலில் வந்த பிறகு அந்த லொக்கேஷன்லேருந்து இந்த லொக்கேஷன் எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் ரிஸ்க்கு, யாரும் வராதிங்க. போ ஆமாம், அதனால போக சொல்லிடுவாங்க, கீழே இறங்க சொல்லிடுவாங்க. ஆமாம், இதான் செம்பரம்பாக்கம் டேமு. நேற்று இருபது கன அடி, இருபது அடி கீழே இருந்தது, இப்போ இருபது அடி மேலே ஏறி இருக்கு. என்னடா போட்டில் ஏதோ பண்ணுக்கிறானுங்க யார்? இந்த தர நண்பா போயிடுறேன். ஆஹா, போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. வந்து தரத்த போறாருன்னு நினச்சேன். ஆளுங்க தான் நின்று பார்த்துன்னுக்குறாங்களே, ஆளுங்க தான் நின்று பார்த்துன்னுக்குறாங்களே. அம்மா மக்களே, செம்பரம்பாக்கம் டேம்.
அவர் வந்து பைக் இங்கே எடுத்துன்னு வர போறாரு. நானும்
ஆ பைக்கா? இங்கே பாருங்க செம்பரம்பாக்கம் டேம் எவ்வளோ பெருசு. நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டினேன், அந்த டேமில் வந்து அந்த இடத்த காட்டினேன்.
பார்த்தீங்கன்னா அந்த
அங்கே இருந்து இப்போ நாங்கள் இந்த சைடு வந்திருக்கோம் பாருங்க. அப்போனா எவ்வளோ பெரிய டேம்னு இங்கேருந்து அது எவ்வளோ தூரத்தில் இருக்கு பாருங்க வீடியோவில். ஆமாம், என்ன போட்டில் லவ் பண்ணிட்டு இருக்கானுங்க, யாரா இவனுங்க?
போட்டில் மிதந்துன்னு இருக்கிறாங்க மக்களே. அவங்க யாருன்னு தெரில, போய் பார்ப்போம். ஓ, டேம் எங்கே அதிகமாக த தண்ணி திறந்து விட்டா வீட்டிலலாம் ஆ வெளியே வெள்ளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் பதறின்னு இருக்கோம். இவங்க என்னடா போட்டில் விளையாடின்னு இருக்கிறாங்க. இல்லை இப்போ பாதுகாப்பு படையா என்னன்னு யாருன்னு தெரில, போய் காட்டுறோம் பாருங்க எவ்வளோ பெரிய டேமு. ஆ நான் பேசுறது கேட்குதா கேட்கலையா? வா, இந்த டேமு இல்லைன்னா ம், ஆமாம், ஏரியாவுக்கே ஒரு ஏகப்பட்ட ஊருக்கே தண்ணின்னு நினைக்கிறேன். இருங்க, அந்த இடத்த மட்டும் நான் காட்டுறேன். ஏய் வண்டி எங்கடா பைக் வர அங்கே விட்டு வந்துட்டோம். எடுத்துருக்குது. ஏய் இதை பாடுறா, ஊரு உள்ள இப்படி வந்து அது பாடுறா, ஊருக்காரங்க வராங்க, அப்படி ஏறலாம் போலுதுடா.
அதெல்லாம் பார்த்து
நமக்கு என்ன ஊர் தெரியும், இந்த ஊர் இல்லையே மக்களே. இந்த போட்டை தான் காட்ட போகிறேன் நான் உங்களுக்கு. ஜூம் பண்ணி காட்டணும்ல. ஏதோ அவங்க மிதக்கிறாங்களே, ஆளுங்க மிதக்கிறாங்க, போட்டில் மிதக்கிறாங்க, அது மிதக்கிறாங்க, இதை பாருங்க மிதக்கிறாங்க.
ஒன்று ஜூமில் காட்டுது, ஒன்று கம்மியாக காட்டுது.
ஆமாம் மக்களே, பாருங்க பாருங்க பாருங்க, இந்த பக்கம் டேமை பாருங்க. நான் அங்கே நின்று போட்டேன் பாருங்க, அங்கேருந்து இந்த சைடு வந்திருக்கேன். யாரும் வந்து தயவு செஞ்சு வெளியே எங்கேயும் போகாதீங்க. நேற்று பேஞ்ச மழையே வந்து இன்னும் வத்தலை, தண்ணி சிட்டி ஃபுல்லாக அப்படியே தான் தேங்கி நிற்கிதுன்னு செய்தியில் போட்டுட்டு இருக்காங்க. இருபது அடி உயர்ந்திருக்கான் அந்த டேமில். இந்த தண்ணி இந்த டேமில் வந்து இருபது அடி உயர்ந்திருக்கான். நேற்று இருபது அடி கம்மியாக இருந்தது. இந்த மழைக்கு அப்புறம் நேற்று ஃபுல்லாக பேஞ்ச மழைக்கு அப்புறம் இருபது அடி வந்து அதிகமாகிருக்கு. ஆமாம், போட்டில் அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம அந்த போட்டில் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆமாம், பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் எல்லோரும் தெரிச்சு ஓடிட்டு இருக்கோம் பார்த்துட்டு. ஏன்னா ஒன்றும் இல்லை, தண்ணியை பார்க்கறதுக்கு அவ்வளோ இது. மக்களே, போட்டில் என்ன தான் பண்ணுறாங்கன்னு உங்களுக்காக ஓடிலாம் போய் காட்டுறேன். ஒரு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் மட்டும் போட்டுருங்க. ஆமாம் ஆமாம், நடந்தா வர்றாரு நடந்தா வர்றாரு. மக்களே மீன் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க ப்ரோ டேமில். திறந்து விடுற இடம் வந்து இதுதான் டேமுக்கு. செம்பரம்பாக்கம் டேம் வந்து திறந்து இத்தனை அடி திறந்து விடப்படுகிறது, திறந்து விடப்படலை அப்படின்றது இந்த வீடியோ தான். இதுதான் அந்த டேம்.
டேம் சைடு ஒரு வீடியோ எடுத்து போட எவ்வளோ கஷ்டம் ஒரு மனுஷன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
டேம் வந்து ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஒரே ஒரு ஃபாலோ போட்டு போங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டு இருந்தா, யூடியூப்ல பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் இருப்பாங்க போடுங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தா ஃபாலோ பண்ணிட்டு போங்க. செம்பரம்பாக்கம் டேம் வந்து இருபது அடி கனவு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, போய் செம்பரம்பாக்கம் டேம்ல வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து ரிஸ்க் எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அதை திறந்து விட்டாலே பக்கத்தில் இருக்க ஏரியா எல்லாமே அப்படியே பயங்கரமா தண்ணி ஏறிடும், வெளியே வர முடியாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்னையில வந்து நேற்று பெஞ்ச மழை வந்து இன்னைக்கு வந்து குறையவே இல்லை தண்ணி. அதனால பார்த்து போங்க, வெளியே போகாதீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டுல இருந்துட்டு திங்கக்கிழமை தண்ணியெல்லாம் சென்னை ஃபுல்லாக வத்தின பிறகு அதுக்கப்புறமா போங்க. நம்ம சேஃபா இருங்க, வீட்டுல இருங்க, வெளியே வராதீங்க. இந்த வீடியோ எதுக்காக இந்த செம்பரம்பாக்கம் டேம் காமிச்சிருக்கேன்னா, தண்ணி வந்து அதிகமா இருக்கு. செம்பரம்பாக்கம் டேம் ஒட்டி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சேஃபா இருங்க, செக்யூரிட்டா இருங்க. அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டே இருப்போம். இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோ எல்லாம் தொடர்ந்து பாருங்க. பாய்.